arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பல கட்டங்களில் வெற்றி தோல்விகளை பற்றியும் இந்த உலகத்தில் எப்படி நிலைத்து நிற்பது பற்றியும் நிலையானது எது நிலையற்றது எது என்பதை பற்றியும் பல கட்டங்களில் சொல்லியிருக்கிறார். அது பற்றி நம்ம வெற்றி கனியை பறிக்க விவேகானந்தர் சொன்ன மூன்று நிலைகள் என்ன தெரியுமா அப்படிங்கிற இதிலிருந்து நம்ம பார்ப்போம். இந்த உலகில் தினம் தினம் எத்தனையோ மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். எல்லோருமே மக்கள் மனதில் நிற்பதில்லை. சிலர் மட்டும் காலத்தால் அழியாமல் நிலைக்கிறார்கள். ஒரு சாதனை செய்ய ஒரு மனிதன் மூன்று நிலைகளை கடக்க வேண்டும் என்கிறார்கள் சுவாமி விவேகானந்தர். ஏளனம், எதிர்ப்பு மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் என்பவையாகும். யாராவது புதிய விஷயத்தை செய்ய தொடங்கும் போது அவருக்கு கிடைப்பது நல்ல விதமான வரவேற்பு அல்ல. இதையெல்லாம் போய் செஞ்சுக்கிட்டு என்ற ஏளன பார்வையும், எதுக்கு நீ எல்லாம் இதை செய்கிற தேவையில்லாமல் என்கிற இந்த எதிர்ப்பு தான் ஒருவர் எதிர்கொள்ள நேரும். ஆனால் தொடர் முயற்சியால் அந்த மனிதன் சாதிக்கும் போது மட்டும்தான் அவன் பிறரால் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த சமூகத்தில் யாராவது செய்ய முற்பட்டால் முதலில் அவருக்கு கிடைப்பது ஏளன பார்வைக்கும் பேச்சுக்களும் தான். அது அறிவுரையாக இருக்கட்டும் அல்லது சமூகத்திற்கு செய்யும் நல்ல காரியமாக இருக்கட்டும், அவர்களுக்கு கேலியும் கிண்டலும் பரிசாக கிடைக்கும். அந்த செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்காவிட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் அதை செய்யாதே என்கிற எதிர்ப்பு கண்டிப்பாக வரும். அன்பின் வடிவ வடிவமாக கருணையின் ஊற்றாக விளைய வேண்டிய விளங்க விளங்கிய வேண்டிய அன்னை தெரசா கூட பல அவமானங்களை சந்தித்திருக்கிறார். தன்னுடைய சேவா நிறுவனத்திற்கு நன்கொடை கேட்டு கடை வீதிகளில் கையேந்தி சென்றபோது அவரை கேலியும் கிண்டல் செய்த ஒரு கடைக்காரர் அவருடைய கை கைகளில் காரி உமிழ்ந்தார். ஆனால் அதையும் இன்முகத்துடன் ஏற்று, அன்னை இந்த எச்சிலை எனக்கு பரிசளித்தீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். என்னுடைய சேவை நிறுவனத்திற்கு தாங்களால் ஆன நன்கொடையை தந்து உதவுங்கள் என்று வேண்டி நின்றபோது ஏளனப்படுத்தி எச்சில் உமிழ்ந்த அந்த மனிதர் வெட்கி தலைகுனிந்தாராம். அன்னையிடம் மன்னிப்பு கேட்டு தாராளமாக நன்கொடை தந்தாராம். விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மற்றும் சமூகத்தில் பிரபலமாக உள்ளவர்கள் முதலில் சந்திப்பது ஏளனத்தையும் எதிர்ப்பையும் தான். இதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்வோம். நீ எல்லாம் இந்த வேலைக்கு வந்திருக்க, உன்னை எல்லாம் யாரு கூப்பிட்டா என்பது போன்ற கிண்டல் பேச்சுக்களும் செய்வார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். நிலவில் என் வாசனை தெரியுமா உண்மையை வெளியிட்ட வீரர்கள் என்று பல பேர் விஞ்ஞான ரீதியாக முயன்றிருந்தாலும் கூட இந்த உலகத்திலே இப்படி அற்புதமான அறிவுறுத்தல்களையும் புரட்சிகரமான வார்த்தைகளையும் கவிகளையும் சொல்லி இந்த மானுடர்கள் மேன்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்றும் சமுதாயத்திலே மேன்மைப்படுத்த வேண்டும் என்றும் விவேகானந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதலில் ஒரு வேலையை தொடங்கும் போது ஏளனமாக பேசுவதும் இழிவாக பேசுவதும் இயல்பாக ஒன்று. இவனெல்லாம் என்ன சாதிக்க முடியும் என்று பேசுவார்கள். சாதித்து விட்டால் நான் அப்போவே நினைச்சேன்ப்பா, இவன் கண்டிப்பாக சாதிப்பான்னு எனக்கு தெரியும்ப்பா, அவனுடைய சுறுசுறுப்பும் அவனுடைய ஆற்றலும் அவனுடைய வேகமும் அவனுடைய விவேகமும் அவனுடைய ராஜதந்திரமும் மிக சாதுரியமாக இருந்ததுப்பா, அவன் முன்னேறுவான் என்று எனக்கு அப்பவே தெரியும்ப்பா என்று சொல்வார்கள். அதாவது இவன் உருப்பட மாட்டான் என்று சொன்னவர்கள் தான் அப்படி அந்த வார்த்தைகளையும் சொல்வார்கள். ஆக மானுட உலகிலே மாற்றி பேசியும் உயர்ந்த நிலைக்கு வந்தாலும் அப்படி சொற்களை சொல்லுவார்கள். அதாவது இந்த உலகத்திலே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்ந்தார்க்கு மாரடிக்கிற உலகம் என்று சொன்னாலும் கூட வாழுகிற போது அவன் சாதிக்க நினைக்கக்கூடிய காலகட்டத்திலே ஏதேனும் ஒரு உத்வேகத்துடன் நீ கண்டிப்பாக நல்லா வருவப்பா, நீ நல்லா செய்வப்பா என்று உற்சாகப்படுத்துங்கள் என்பதை தான் நமது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இந்த கவி வரிகளிலே சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.